வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஜோதிடத்தில் முக்கியமாக பார்க்கப்படுறது பார்த்தீங்கன்னா லக்னம், ராசி, நட்சத்திரம். இந்த மூணுக்குமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிறப்பான குணங்கள் கண்டிப்பாக இருக்குன்னே சொல்லலாம். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு சிறந்த குணங்கள் கண்டிப்பாக இருக்குது. இந்த குணங்கள் அமைப்பை பொறுத்து தான் ஒவ்வொருத்தரும் நம்ம வாழ்க்கையில் ட்ராவல் பண்ணுவோன்னே சொல்லலாம். இதுக்கு பேர் தான் விதி. இந்த ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்ன குணங்கள் இருக்குதோ அதோட குணங்களுக்குள்ளே தான் நம்ம ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருப்போம். இங்கே நான் சொல்ல போகிற விஷயங்களில் நீங்கள் 100% உங்களுக்கு பொருந்தலைனாலும் சரி, ஆனால் நான் சொல்ல வர விஷயங்களுக்குள்ளே தான் உங்கள் லைஃப் ட்ராவல் ஆகிக்கிட்டு இருக்கும்னு சொல்லலாம். ஸோ ஒவ்வொரு ராசிக்கும் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்குன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும். அதனால் இதையே யூஸ் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். kanni rasi. kanni rasi பார்த்திங்கன்னா காலபுருஷனுக்கு 6வது இடத்துல இருக்கும். kanni ராசிக்காரங்களுக்கு புத்தி கூர்மை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அறிவுத்திறன் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி இவங்க புத்தி கூர்மையை யூஸ் பண்ணி வெற்றி பெறுவாங்கன்னு சொல்லலாம். இவங்க எப்பவுமே ஒரே மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள்னு சொல்லலாம். அதாவது கஷ்டங்கள் வந்தாலும் சரி, லாபங்கள் வந்தாலும் சரி, தன்னை ஒரே மாதிரி வைத்து கொள்ளும் நபர்கள் kanni ராசிக்காரங்க. குறிப்பாக kanni ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கை சவால்கள் அதிகமாக பிடிக்கும்னு சொல்லலாம். அதே போல் போட்டிகள் இது போன்ற விஷயங்களையும் ஆர்வம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதே போல் kanni ராசிக்காரங்க எப்பவுமே வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அதே போல் kanni ராசிக்காரங்களுக்கு நண்பர்கள் வட்டம் கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லலாம். அதே போல் பெண்கள்னால ஆதாயமும் கண்டிப்பாக இந்த kanni ராசிக்காரங்களுக்கு உண்டு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா kanni ராசிக்காரங்க எப்பவுமே தான் நேர்மையாக நடந்துக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. அதுபடி தான் இவங்க நடந்துக்கவும் செய்வாங்க. சொன்ன சொல்ல கண்டிப்பாக காப்பாற்றக்கூடிய நபர்களில் kanni ராசிக்காரங்களும் ஒன்று. kanni ராசிக்காரங்க தான் கொடுத்த வாக்கை கண்டிப்பாக நிறைவேற்றணும்னு நினைக்கக்கூடியவங்க, கண்டிப்பாக காப்பாற்றவும் செய்வாங்க. அதே போல் kanni ராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா மற்றவங்களை ஈர்க்கும் சக்தி இவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதே போல் kanni ராசிக்காரங்களுக்கு மற்றவங்களை ஸ்கேன் பண்ணும் யுத்தியும் இவங்களுக்கு தெரியும். மற்றவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்கக்கிட்ட என்ன ப்ளஸ் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற ஸ்கேன் பண்ணும் தன்மை இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். மற்றவங்க கிட்ட இருக்கிற நல்ல விஷயங்களை அவங்கக்கிட்ட போய் நல்ல விதமாக சொல்லக்கூடிய நபர்கள். குறிப்பாக kanni ராசிக்காரங்களோட திறமைகள் பார்த்திங்கன்னா எப்போ வெளியில் வரும்னா, kanni ராசிக்காரங்களுக்கு ஏற்ற சவால்கள் அங்கே இருந்தால் கண்டிப்பாக kanni ராசிக்காரங்களோட திறமை கண்டிப்பாக வெளியில் வரும். kanni ராசிக்காரங்களுக்கு சவால்னால் ரொம்பவுமே பிடிக்கும்னு சொல்லலாம். அதே போல் குறிப்பாக kanni ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு விஷயத்தை செய்யும்போது பிளான் பண்ணி செய்வாங்கன்னு சொல்லலாம். kanni ராசிக்காரங்களுக்கு கலை போன்ற விஷயங்களில் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். அதே போல் மொழி சார்ந்த விஷயங்கள்லையும் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். அதே போல் kanni ராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா தன்னோட குழந்தைகள்னால கொஞ்சம் ஆதாயங்கள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். அதே போல் kanni ராசிக்காரங்க வீண் செலவுகளை தவிர்க்கக்கூடிய நபர்கள்னு சொல்லலாம். தேவையில்லாத செலவுகள் செய்ய மாட்டாங்க. எது தேவையோ அதை மட்டும் செய்யக்கூடிய நபர்கள் kanni ராசிக்காரங்க. ஆனால் என்னதான் kanni ராசிக்காரங்க சேமித்து வச்சாலும் சரி, இவங்க வாழ்க்கையில் சில இடங்களில் இவங்க எதிர்பார்க்காத செலவுகள் செய்ய வேண்டியது வரும். அந்த டைமில் kanni ராசிக்காரங்க மனம் கொஞ்சம் அதிகமாக வருத்தப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா kanni ராசிக்காரங்க பேச்சு திறமை கொஞ்சம் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். இவங்க பேசும் வார்த்தைகளில் கண்டிப்பாக உள்ளார்ந்த கருத்துக்கள் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் இவங்க பேச்சில் இருக்கிற கருத்துக்களை மற்றவங்களுக்கு அதிகமாக புரியாதுன்னு கூட சொல்லலாம். இதனாலையும் kanni ராசிக்காரங்களுக்கு மன வருத்தம் உண்டாகும். அதே போல் kanni ராசிக்காரங்களுக்கு எந்த வேலை எப்படி செஞ்சால் கரெக்டாக அது முடியுங்கிறது தெரியும். இல்லை யாரை வச்சு செஞ்சால் அந்த வேலை கரெக்டாக முடியுங்கிறது அவங்களுக்கு தெரியும். இதனாலேயே kanni ராசிக்காரங்க எந்த ஒரு செயலை செஞ்சாலும் சரி அதில் வெற்றி அடைவாங்கன்னு சொல்லலாம். பெரிய பொறுப்புகள்லாம் kanni ராசிக்காரங்களை நம்பி தாராளமாக தரலான்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. எந்த விஷயம் எப்படி முடிக்கணும்னு கண்டிப்பாக அவங்களுக்கு தெரியும். அதனாலேயே அதில் வெற்றியும் பெறுவாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா kanni ராசிக்காரங்க வரும் பிரச்சனைகள் முன்கூட்டியே கணித்து வைத்திருப்பாங்கன்னு சொல்லலாம். அது அப்படியே நடக்கும்னு நான் சொல்ல வரல. ஆனால் அங்கே வரப்போகிற பிரச்சனைகளை இவங்க ஏற்கனவே கணிச்சு வச்சுருப்பாங்க. kanni ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்பவுமே கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய நபர்கள். அதனாலேயே இவங்க ஏதாச்சும் ஒரு காரியத்தை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்களுக்கு செய்யாமல் இருக்கவே முடியாது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா kanni ராசிக்காரங்களுக்கு அதிக திறமைகள் இருந்தாலும் சரி அதைய வெளியில் காட்டிக்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். நான் தான் இந்த காரியத்தை முடிஞ்சேன், என்னால் மட்டும்தான் இந்த காரியம் செய்ய முடியும் அப்படிங்கிற ஈகோ இவங்க வெளியில் காட்டிக்கவே மாட்டாங்க. சாதாரண நபர்கள் போல இவங்க நடந்து கொள்ளுவாங்க. kanni ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில் திடீர் அதிர்ஷ்டங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா kanni ராசிக்காரங்க எப்பவுமே மற்றவங்கள பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கிறத விட தன்னை தானே முழுமையாக தெரிஞ்சுக்கணுன்னு இவங்க அதிகமாக விரும்புவாங்க. அதே போல் kanni ராசிக்காரங்களுக்கு கடன் வாங்குவதுங்கிறது பிடிக்கவே பிடிக்காதுன்னு சொல்லலாம். கடனுங்கிறது பணமாக மட்டும் பார்க்காமல் மற்ற எல்லா விஷயங்களையுமே பார்க்கலாம். kanni ராசிக்காரங்களுக்கு உதவி செஞ்சானா கூட இவங்க திருப்பி உதவி செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்க. அதே போல் kanni ராசிக்காரங்க மற்றவங்க இவங்களை குறை சொல்லாத மாதிரி நடந்துக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா kanni ராசிக்காரங்க புதுமையாக யோசிக்கிற விஷயங்களை திறமசாலிகள்னு சொல்லலாம். மற்றவங்கெல்லாம் மாதிரி யோசிக்காமல் புதுமையாக ஏதாச்சும் யோசித்து அதில் வெற்றி காண்பாங்கன்னு சொல்லலாம். kanni ராசிக்காரங்க எப்பவுமே சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி இல்லைன்னா அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கொண்டு அங்கே அந்த காரியங்களில் கண்டிப்பாக வெற்றி பெறுவாங்கன்னு சொல்லலாம். குறிப்பாக சொல்லணும்னா kanni ராசிக்காரங்க கற்பனை திறன் ரொம்ப அதிகமாக இருக்காது. இவங்க எப்பவுமே செயலில் தான் தன்னோட வீரத்தை காட்டணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஸோ செயலை செஞ்சு வெற்றி அடையக்கூடியவங்க. கற்பனை திறன் இவங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா kanni ராசிக்காரங்க இவங்க வாழ்க்கையில் பெற்ற கஷ்டங்களை கண்டிப்பாக மறக்கவே மாட்டாங்க. அதே போல் kanni ராசிக்காரங்க எப்பவுமே தன்னோட தந்தையின் மீது ரொம்ப அதிக கலந்த பாசம் இவங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். எப்போவுமே அப்பாவின் மீது ரொம்ப பாசம் இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா kanni ராசிக்காரங்களோட தந்தையும் எப்பவுமே குடும்ப விஷயங்களை ரொம்ப திறமைசாலியாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். குடும்பத்துக்கு ஏற்ற விஷயங்களை செஞ்சு தரக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஆனால் kanni ராசிக்காரங்க எப்பவுமே புத்தி கூர்மையால் செயல்படக்கூடியவங்க. ஆனால் இவர்களோட தந்தை பார்த்தீங்கன்னா எப்பவுமே மன ரீதியான செயல்களை செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. குறிப்பாக சொல்லணும்னா kanni ராசிக்காரங்களோட தந்தை பார்த்தீங்கன்னா குடும்பம் மற்றும் அவர்களின் பொருளாதார விஷயங்களில் ரொம்ப ஆர்வம் மிக்கவராக இருப்பாங்க. இந்த ரெண்டு விஷயத்துக்கு மட்டுமே அவங்க அப்பா முக்கியத்துவம் கொடுப்பாங்கன்னு கூட சொல்லலாம். ஆனால் kanni ராசிக்காரங்களுக்கு தன்னோட தந்தையினால் சில பிரச்சனைகள் உண்டாகிறக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சில கருத்து வேறுபாடுகளும் அங்கே உண்டாக்கும் இவங்க வாழ்க்கையில். kanni ராசிக்காரங்களோட தாய்கள் பார்த்தீங்கன்னா எப்பவுமே kanni ராசிக்காரங்க மேலே ரொம்ப அக்கறை உடையவங்க. தன்னோட தாயினால் நிறைய விஷயங்களில் வெற்றி காண்பிக்கக்கூடிய நபர்கள் kanni ராசிக்காரங்க. கண்டிப்பாக kanni ராசிக்காரங்களோட தாய்களும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தின் மீது அதிக அன்புடன் இருக்கக்கூடியவங்க தான். அதே போல் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களையும் இவங்களோட அம்மாக்கள் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். ஆனால் எப்படி பார்த்தாலும் சரி, kanni ராசிக்காரங்களோட தாய்கள்னால கண்டிப்பாக kanni ராசிக்காரங்க அதிக லாபம் பெறுவாங்க. அது ஏதோ ஒரு வகையில் கண்டிப்பாக இவங்களோட அம்மானால லாபங்கள் உண்டு. அதே போல் kanni ராசிக்காரங்க கூட பிறந்தவங்களும் பார்த்தீங்கன்னா kanni ராசிக்காரங்களோட எண்ணங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் நடந்து கொள்வாங்க. நிறைய விஷயங்களை ஒத்து போகிற காரியங்கள் அங்கே நடக்கும்னு சொல்லலாம். அதே போல் kanni ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா தன்னோட அண்ணன், தம்பி, தங்கை, அக்கா இது போன்ற நபர்களுடன் அன்பு பாசம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம்.
அதே போல் kanni ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணை எப்பவுமே அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அமைவாங்கன்னு சொல்லலாம். கண்டிப்பாக வாழ்க்கையின் துணையினால் பெரிய பிரச்சனைகள் அங்கே வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. வாழ்க்கை துணை பார்த்திங்கன்னா எப்பவுமே சந்தோஷமாக இருக்கக்கூடிய எண்ணம் உள்ளவங்களாக தான் இருப்பாங்க. எப்பவுமே வெளியில் இருக்கிற பெரிய விஷயங்களை பற்றி இவங்களோட வாழ்க்கை துணை கவலைப்பட மாட்டாங்கன்னு சொல்லலாம். கண்டிப்பாக kanni ராசிக்காரங்களோட வாழ்க்கை துணையினால் kanni ராசிக்காரங்களுக்கு ஆதாயங்கள் அதிகமாகவே கிடைக்கும். ஆனால் சில இடங்களில் மட்டும் kanni ராசிக்காரங்களோட வாழ்க்கை துணையினால் kanni ராசிக்காரங்க சில மன வருத்தங்கள் படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அவங்களோட பேச்சினால் இவங்களுக்கு மன வருத்தங்கள் கண்டிப்பாக உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் குறிப்பாக பார்த்தீங்கன்னா kanni ராசிக்காரங்களோட வாழ்க்கை துணைக்கும் kanni ராசிக்காரங்களோட குடும்ப நபர்களுக்கும் சில கருத்து வேறுபாடுகள் இருந்துக்கிட்டு தான் வரும். அதனால் பெரிய பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. எப்படி பார்த்தாலும் சரி, kanni ராசிக்காரங்களோட வாழ்க்கை துணையினால் kanni ராசிக்காரங்களுக்கு நன்மை தான் அதிகமாக இருக்கும். ஆனால் எப்படி பார்த்தாலும் சரி, kanni ராசிக்காரங்க குடும்ப வாழ்க்கையில் ரொம்ப அட்டாச்மெண்ட்டோட இருக்கக்கூடிய நபர்கள் தான். அதே போல் பார்த்தீங்கன்னா kanni ராசிக்காரங்களோட குழந்தைகள் பார்த்தீங்கன்னா குழந்தைகள்னால கண்டிப்பாக kanni ராசிக்காரங்களுக்கு ஆதாயங்கள் அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். கண்டிப்பாக kanni ராசிக்காரங்களோட குழந்தைகள்னால kanni ராசிக்காரங்கள வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அவங்கனால இவங்க பெருமை அடையக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். ஆனால் kanni ராசிக்காரங்களோட குழந்தைகள் பார்த்தீங்கன்னா எப்பவுமே கொஞ்சம் கோபம் உள்ள நபர்களாக தான் இருப்பாங்க. ஆனால் அன்பு பாசம் அதிகமாகவும் உள்ள நபர்களாக இவங்க குழந்தைகள் இருப்பாங்க. அதே போல் kanni ராசிக்காரங்களோட குழந்தைகள் பார்த்தீங்கன்னா எப்பவுமே பேச்சு திறன் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். kanni ராசிக்காரங்களோட நண்பர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நண்பர்கள் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அந்த கம்மி நண்பர்கள் இருந்தாலும் சரி, இவங்க ரொம்ப அட்டாச்மெண்ட்டாக இருக்கக்கூடிய நண்பர்களாக இருப்பாங்க. இவங்களோட ரகசியத்தை கூட வெளியில் சொல்லும் நண்பர்கள் தான் இவங்க வட்டாரத்துக்குள்ளே கண்டிப்பாக இருப்பாங்க. ஆனால் kanni ராசிக்காரங்களுக்கு நண்பர்கள் வட்டம் கம்மியாக இருந்தாலும் சரி, ரொம்ப அட்டாச்மெண்ட் இருக்கிறதுனால மற்றவங்க kanni ராசிக்காரங்களை பார்க்கும்போது பொறாமை அடையக்கூடிய விதமாக தான் இவங்க நண்பர்கள் கண்டிப்பாக இருப்பாங்க. இவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா கண்டிப்பாக kanni ராசிக்காரங்க நண்பர்கள் உதவி செய்யக்கூடியவர்களாக தான் அங்கே இருப்பாங்க. ஆனால் kanni ராசிக்காரங்களுக்கு கெட்ட கிரகங்களின் சஞ்சாரம் நடக்கும்போது மட்டும் நண்பர்கள்னால சில மன கருத்து வேறுபாடுகள் இல்லைன்னா துரோகங்கள் இது போன்ற விஷயங்கள் நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அங்கே இருக்குது. நண்பர்கள்னாலும் கூட kanni ராசிக்காரங்க மன வருத்தம் அடையக்கூடியதாக இருக்கும். ஆனால் நண்பர்கள் வட்டம் கண்டிப்பாக உதவி செய்யக்கூடிய நண்பர்களாக தான் இருப்பாங்க.
அதே போல் உறவினர்கள் பார்த்தீங்கன்னா kanni ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் டச் இல்லாமல் தான் இருப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்களுக்கும் அவங்க உறவினர்களுக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இவங்களுக்கும் இவங்களோட உறவினர்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஏழாம் பொருத்தம் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு பேரும் நிறைய கருத்து வேறுபாடுகள் உள்ள நபர்களாக தான் இருப்பாங்க. ஆனாலும் உறவினர்கள் இடையே பிரச்சனைகள் இருந்தாலும் உறவை விட்டு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் அங்கே நடக்காதுன்னு கண்டிப்பாக சொல்லலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா kanni ராசிக்காரங்களுக்கு சொத்து சமாச்சார விஷயங்களில் சில பிரச்சனைகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பிரச்சனைகள் உண்டானாலும் சரி பெரிய பிரச்சனைகளாக இருக்காது. இவங்களுக்கு திடீர் சொத்து வரவுகளாம் இவங்க வாழ்க்கையில் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். அதே போல் kanni ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா கெட்ட கிரகங்களின் சஞ்சாரம் நடக்கும்போது இவங்களுக்கு கண்டிப்பாக குடும்ப நபர்களால் பிரச்சனைகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் கஷ்டம் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். எப்போதுமே சில பண பிரச்சனைகள் அந்த இடத்துல வரும். நான் சொல்கிறது கெட்ட கிரகங்களின் சஞ்சாரம் நடக்கும்போது தான். மற்ற டைம்லலாம் பார்த்தீங்கன்னா kanni ராசிக்காரங்க எப்படியோ பணப்புழக்கத்தில் வந்துடுவாங்கன்னு சொல்லலாம். பண பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய திறமை கண்டிப்பாக kanni ராசிக்காரங்களுக்கு உண்டு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா kanni ராசிக்காரங்களுக்கு நல்ல நேரம் நடக்கும்போது கண்டிப்பாக இவங்க தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய நாட்களாக தான் இருக்கும். தொழிலெல்லாம் ரொம்ப சிறப்பாக வருவாங்க. எல்லா துறையிலும் அரசு துறையில் கூட நிறைய kanni ராசிக்காரங்க தான் இருப்பாங்கன்னு சொல்லலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா kanni ராசிக்காரங்களுக்கு புதன் சார்ந்த விஷயங்களை தொழில் அதிகமாக அமையும்னு சொல்லலாம். அதாவது எழுத்து, பத்திரிகை, மீடியா இது சார்ந்த விஷயங்களில் நிறையா தொழில்கள் அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. kanni ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கை முழுவதுமே பார்த்திங்கன்னா சில பிரச்சனைகள் வந்தாலும் சரி வாழ்க்கை கொஞ்சம் சிறப்பாக தான் இருக்கும்னு உறுதியாக சொல்லலாம். இப்போ நான் சொன்ன விஷயங்கள் அத்தனையுமே உங்களுக்கு 100% அப்படியே நடக்கலைனாலும் சரி, நான் சொல்கிற விஷயங்களுக்குள்ளே தான் உங்கள் வாழ்க்கை ட்ராவல் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.